Hi dear சகோஸ், this is Karthika. இது நவம்பர் 18th செவ்வாய்க்கிழமையோட மார்னிங் மினி விலாக். எழுந்திருக்கும் போதே நேற்று மாதிரி இன்றைக்கும் நல்ல மழை, ரொம்ப ரொம்ப குளிர். ஆனால் சர்ப்ரைசிங்லி இந்த செடியில் ரெண்டு பூ பூத்திருந்தது. எனக்கு யாரோ பக்கத்தில் நின்று குட் மார்னிங் சொல்கிற மாதிரி அவ்வளோ ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக இருந்துச்சு. வழக்கம் போல் தம்பி இன்றைக்கும் இழுத்து போத்திட்டு தூங்குறாரு. இன்றைக்கி ஸ்கூலெல்லாம் லீவு, கவர்மெண்ட்டே டிக்ளேர் பண்ணிட்டாங்க because of rain. அதனால் இன்றைக்கி லீவு, நல்லா தூங்கட்டும்னு விட்டாச்சு. காலையில் எழுந்திரிச்சிட்டு பால் எடுக்கலான்னு கீழே வந்தால் என் பட்டுக்குட்டிஸ் ரெண்டு பேரும் உள்ளே படுத்திருந்தாங்க. எனக்கு இது இன்னொரு சர்ப்ரைஸ். ஏன்னா லாஸ்ட்டாக யார் வராங்களோ கேட்டு சாத்திட்டு வந்துடுவாங்க. அதுக்காகவே நான் எப்பவும் லேட் நைட் போய் திறந்துட்டு வருவேன். நேற்று நல்ல தூக்கத்தில் நான் மறந்துட்டேன். எந்திரிச்சு பார்த்தா நல்ல மழை. ஐயோ பிள்ளைங்க என்ன பண்ணுதேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சர்ப்ரைசிங்லி யாரோ கேட் திறந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உள்ளே தூங்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, ஆறு பேர் குடியிருக்கிற இந்த குடியிருப்பில் நாலு பேருக்கு அவங்க மேலே கருணை இருக்கேன்னு நினச்சி எனக்கு சந்தோஷம்தான். யாரோ ஒருத்தங்க அந்த ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த நல்ல உள்ளத்துக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் திங்ஸ் நடக்கட்டும்னு நினச்சிக்கிட்டே தான் படி ஏறி மேலே வந்தேன். வந்தால் கரெக்டாக என் பையன் எந்திரிச்சிட்டாரு. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டு இப்போ தான் ஜன்னலே திறக்கிறோம். சின்ன வயசில் நிறைய மழை பெய்யும் போது ரொம்ப சந்தோஷம், நாளைக்கு லீவுன்னு சந்தோஷப்பட்ட நான் தான் இன்றைக்கி இவ்வளோ மழை வேண்டாமே, அதுவும் பகல் நேரங்கள் இவ்வளோ மழை வேண்டாம். ஏன்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு தான் லீவ் விடுறாங்க. வேலை செய்கிறவங்க சேர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. பூ விற்கிறவங்க, சின்ன சின்ன வேலை செய்கிறவங்க, அன்றாடம் காட்சிகளுக்கெல்லாம் வேலையும் பாதிக்குது, உடல்நிலையும் பாதிக்குது. பேசாமல் நைட்டில் பேஞ்சிட்டா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் இதில் ஒரு சுயநல கருத்தும் இருக்குது. ஏன்னா இந்த நண்டை வச்சு என்னால் வீட்டில் சமாளிக்க முடியல. மழை காலங்களில் சின்ன வீடு, வெளியில் போகாமல் அவனை சமாளிக்கிறதே பெரும் பாடாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு பார்த்திங்கன்னா காரக்குழம்பும் வடை போடுறோம். அம்மா கொஞ்சம் கேரட் பொரியல் கொடுத்துருந்தாங்க. ஸோ சாமிக்கு படைக்கணும் இல்லையா, அதனால் காரக்குழம்பும் வடையும் செய்ய போகிறோம். வடை வந்து என் குழந்தைக்காக. முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி சாருக்கு வறுவல், பொரியல், அவியல் இதெல்லாம் தான் ரொம்ப பிடிக்குது. என்ன மாதிரி அவர் ஒரு வடை பிரியர் ஆகிட்டார் இப்போது. ஸோ வீட்டில் இருக்கானே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக செய்து கொடுக்கலாம், கிளைமேட்டும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மெது வடை தான் போட்டிருந்தேன். கரண்ட் வேறு நின்று நின்று வந்தது, எப்போ வரும்னு தெரியல. பட் நல்லபடியாக போட்டு படைச்சிட்டு சாப்பிட்டோம். இது கார்த்திகையோட இரண்டாவது நாள். ரொம்ப ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக சாமி கும்பிட்டோம். சினிமாவில் காட்டுற மழைக்கும் நிஜ வாழ்க்கையில் இருக்கிற மழைக்கும் ரொம்ப வித்தியாசமாயிடுச்சு. ஏன்னா சினிமாவில் வசந்தமாக பசுமையாக ப்ளசண்ட்டாக இருக்குது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் துணி காய வைக்க முடியல. கூடவே இந்த பசங்களுக்கு ஃபீவர், ஃப்ளூ, ஹாஸ்பிட்டல் பில்லுன்னு நினச்சாலே அப்பப்பான்னு இருக்குது. இது பத்தாத குறைக்கு இந்த கொசு நண்பர் வேற கொஞ்சம் மழை பெஞ்சா உடனே வீட்டுக்கு வந்துடுறாரு. என்ன மாதிரி டைல்ஸ் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் பகல் நேரங்களே வீட்டில் சாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா காலை தரையில் வைக்க முடியல. பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, குளிக்கிறது இதெல்லாம் நினச்சாலே நடுங்குது. இன்றைக்கி ஃபைனலி படைச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ இங்கே முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.